சரியா? ம். நான்லாம் காசெல்லாம் செலவு பண்ண மாட்டேன். ஏன்? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு. உனக்காக வேண்டி எதுக்கு நான் அவ்வளோ காசு கொடுக்கணும்? ஆனா அதே சென்ட்ரல் அதான் டெல்லியில இருந்து லாயரை கூப்பிட்டு வருவேன். அவருக்கு கொடுக்கணுமா? தாராளமா கொடுப்பேன், கொடுப்பேன். எத்தனை லட்சம் வேணாலும் ஃபீஸ் கொடுப்பேன். அதில் மாற்றமே கிடையாது. என்ன என்ன கொடுப்பேன்? எத்தனை லட்சம் வேணாலும் ஃபீஸ் கொடுப்பேன். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா எனக்கு நான் போடுற, நான் எடுக்கிற இது வழக்கு அதுல வந்து நியாயம் இருக்கும். அது வைக்கணும் அப்படி இல்லையா? அவ்வளவுதான் விஷயம். உன்னை வந்து கடவுள் இந்த தடவை தொடவே இல்லையே. உன்னை தொடல.